ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளைய நாளும் உன்னுடைய நாளாகவே அமையப் போகிறது. இது உன் பக்திக்கு கிடைத்த பரிசு. உன் பக்திக்கு நான் கொடுத்த பரிசு. நீ எப்போதும் சந்தோஷமாக இருப்பதற்காக நான் கொடுத்த பரிசு இது. உனக்குள்ளே பல திறமைகள் வைத்திருக்கிறாய். உனக்குள்ளே பல திறமைகள் இருக்கிறது. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்கி தள்ளுகிறார்கள். இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவர்களுடைய திறமைதான் அவர்களை மாற்றுகிறது. நீ தோற்றுப்போ, தவறே கிடையாது. தோற்றுப்போன கவலையில் வேகமாக நீ ஓடி வருவாய். ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாக நீ ஓடி வருவாய். அதை நீ முதலில் புரிந்து கொள். தோற்று போய்விட்டமே என்று பின்வாங்காதே. எத்தனை தடவை தோற்றாலும் விழுந்து விட மாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொள். நீ சாதிக்க பிறந்தவன், சாதிக்கவே போகிறாய். அதற்கான காலமும் வந்துவிட்டது. அதற்கான வழிமுறைகள் பல காத்திருக்கின்றன. எதற்கும் ஒரு அனுபவம் வேண்டாமா என்று யூகிக்க நினைப்பாய். தேவையில்லை. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. உன் கனவு நிச்சயமாகவே பலிக்கும். உன்னுடைய திறமைக்கு எந்த குறையும் ஏற்படாது. முயற்சி செய், வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும். அனுபவத்தால் தான் வெற்றி பெற முடியும் என்றில்லை. முயற்சி செய்தால் நிச்சயமாகவே முதல் முயற்சியிலேயே நீ வெற்றி பெறுவாய். உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடைகள் தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், உன்னை இழிவாக பேசினாலும் நீ தளர்ந்து போகாதே. எல்லாமே நன்மைக்கு, எல்லாமே அந்த அப்பாவிற்கு தெரியும் என்று நம்பு. கீழே விழுந்தாலும் எழுந்து ஓட நீ முயற்சிக்க வேண்டும். எழுந்து ஓடுவதற்கு நீ தொடங்க வேண்டும். வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. அதற்காகத்தான் சொல்கிறேன், கீழே விழுந்து விட்டாய் என்று கீழேயே கிடக்காதே. எழுந்து மேலே பார். உனக்கு மேலே வானம் என்ற ஒன்று எவ்வளவு உயரத்தில் இருக்கிறது என்று. அதை எப்படி உன்னால் பிடிக்க முடியும்? நீ முயன்றால்தானே வெற்றி என்ற இலக்கை உன்னால் அடைய முடியும். உனது கனவு விரைவிலேயே பூர்த்தியாகப் போகிறது. உனது எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறப் போகிறது. ஏனென்றால் உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. எல்லா காலங்களும் உனக்கு நல்லதாகவே இந்த நேரம் அமைந்துவிட்டது. இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய் நீ. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை எல்லாமே உன் செவி கொடுத்து கேட்டு அதன்படியே நடந்து கொள். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நான் உனக்கு நிழலாக என்றுமே இருப்பேன். உனக்கு தாயாக தந்தையாக நானே இருக்கிறேன் என்றுமே.
சிலர் உன்னை வாழ்வில் முந்தி செல்லலாம். அதைக் கண்டு நீ கவலையோ வெறுப்போ பட வேண்டாம். நீ நிதானமாக முன்னேறினாலும் நிலையாக நீ இருக்கப் போகின்றாய். அதை நீ உணர்ந்து கொள். உன்னுடைய முன்னேற்றத்தை யாராலும் தட்டி பறிக்க முடியாத ஒன்றாக அது இருக்கப் போகிறது.
உன்னுடைய நல்ல எண்ணத்துக்கு நல்லதே நடக்கும். நிச்சயம் நல்லதே செய்யும் உன்னுடைய நல்ல எண்ணம். தினமும் என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்து கொண்டு வா. உன்னை விட்டு ஒருவர் முன்னே செல்கிறார் என்றால் அவரை பற்றி நீ கவலைப்படாதே. நீ எப்படி முன்னேறலாம் என்று யோசித்து பொறுமையாக முன்னேறு. அது உனக்கு நிரந்தரமாக உன்னிடமே இருக்கும். நீ செல்லும் வழிகளில் உள்ள நல்லது கெட்டது எல்லாம் உனக்கு முன்பே நான் உணர்த்துகின்றேன் பல முறை. ஆனால் உன்னுடைய பழக்கத்தின் அடிப்படையிலேயே உன்னுடைய புரிதலும் இருக்கின்றது. அதன் அளவிலேயே நீ அதை புரிந்தும் கொள்கின்றாய். எந்த ஒரு நல்ல பழக்கத்தையும் நீ தொடர்ந்து செய்து கொண்டால் வந்தால் மட்டுமே அது உன்னை பின்தொடர்ந்து வரும். உன்னுடைய வாழ்வின் கடைசி வரை விடாமல் கூட வந்து கொண்டே இருக்கும். அப்பாவின் குணாதிசயங்கள் பிள்ளைக்கும் இருக்க வேண்டும் அல்லவா? நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? என்னிடமுள்ள நல்ல குணங்கள் அனைத்துமே உன்னிடமும் இருக்க வேண்டும். இல்லாவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நீ பழக்கப்படுத்திக்கொள். உன் வாழ்க்கையில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வாழ்வில் உனக்கு அக்கறை காட்ட யாரும் இல்லை, எல்லோரும் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்று ஏன் நினைக்கின்றாய்? உன்னை சுற்றி பலர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் கூடவே உற்ற துணையாக, நல்ல தோழனாக, உன் நிழலாக நான் வந்து கொண்டே இருப்பேன். உன் மீது அக்கறை காட்ட நான் இருக்கின்றேன். என்றைக்கு நீ என்னுடைய திருவடி வந்து என்னிடம் நீ சரணடைந்தாயோ அன்றிலிருந்து உன் மீது அக்கறை செலுத்தி வருகின்றேன். என் அக்கறை, என்னுடைய அன்பு எல்லாமே உனக்காக மட்டுமே இருக்கிறது. இப்போது கூட இந்த வருடம் முடிவதற்குள் நீ ஆசைப்பட்ட ஒன்று நடக்குமா என்று ஏன் சந்தேகமாக நினைக்கின்றாய்? நம்பிக்கையோடு முயற்சி செய், நிச்சயம் நடக்கும். இந்த வருடத்திற்குள் நீ ஆசைப்பட்ட ஒன்று உன் கையில் கிடைக்கும். அது நலமாகவே இருக்கும். என்னுடைய பிள்ளை அப்பா அப்பா என்று என்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறாய். நீ உனக்கு அன்பு நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இந்த அன்பால் உனக்குள் ஒரு ஊற்றாக நல்ல சிந்தனைகள் எல்லாம் பெருகி உன்னையும் புதுப்பித்து உன் வாழ்க்கைக்கு ஒரு புது வழியையும் அது காண்பிக்கின்றது. உன் அன்பிற்கு பரிசாக நீ நீண்ட நாட்களாக வேண்டிய வரத்தை நான் உனக்கு தரப்போகின்றேன். உன்னுடைய மனதில் திருப்தியோடு, உன்னுடைய முகத்தில் மகிழ்ச்சியோடு இன்று உன் வீட்டில் நீ தீபம் ஏற்றிவிடு. நீ வேண்டியது உனக்கு கிடைத்தால் ஒரு மகிழ்ச்சி உருவாவதைப் போல நீ அந்த மகிழ்ச்சியை கற்பனை செய்து மகிழ்ச்சியுடன் நீ தீபம் ஏற்று. நிச்சயம் உன் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி கிடைக்கும். நீ முயன்றும் அனைத்துமே வெற்றியாகும்.
நான் இருக்கிறேன். நல்லது உன் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்க, உன் அப்பா உனக்கு நல்லது கெட்டதுகளை எல்லாம் சொல்லிக் கொடுக்க, உன் வாழ்க்கையில் உன்னை முன்னேற்றி காமிக்க உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். சிலர் முந்தி சென்றாலும் அவரை பற்றி கவலைப்படாதே. உன்னை முந்த வைக்க நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கிறேன். அதற்கு முன்னால் பொறுமையாக இருந்து நீ முயற்சி செய். உன் வாழ்க்கையில் நீ எந்த படி அளவுக்கு முன்னேற வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ நிச்சயம் உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காமிக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கத்தான் போகிறது. உனக்கென்று எடுத்து வைக்கப்பட்டதை யார் தடுத்தாலும் நிச்சயம் சரியான நேரத்தில் அது உன்னிடம் வந்து சேரும். நீ செல்லும் வழிகளில் பல நல்லது கெட்டதுகளை எல்லாம் நான் உனக்கு உணர்த்தி காமித்து கொண்டே இருப்பேன். அதை பார்த்து பக்குவமாக எதை உன் பக்கம் வைத்து கொள்ள வேண்டுமோ வைத்துக்கொண்டு கெட்டதை நீ விலக்கிவிடு. உன்னுடைய பாதை தெளிவாக இருக்கும். அந்த பாதையிலேயே நீ சென்று கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையும் அழகாக மாறிவிடும். எல்லாம் என்னுடைய பிள்ளைக்காக மட்டுமே.
எவ்வித கஷ்டங்கள் வந்தாலும் கவலைப்படாமல் பொறுமையாக உன்னுடைய வேலையை பார். கஷ்டங்களை எல்லாவற்றையுமே நான் தவிடு பொடியாக ஆக்கிவிடுகிறேன். வாழ்க்கையில் உனக்கான காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. எனக்கு நிறைவான வாழ்க்கை அமையும் பாக்கியம் இருக்கிறதா என்று ஏக்கத்துடன் என்னிடம் கேட்கிறாய் அல்லவா? உன் தந்தை, உன் அப்பா, உன் சாயப்பா உன்னை கண்டு கொள்ளவில்லை என்று நினைத்து கொண்டுதானே என்னிடம் நீ கோரிக்கையாய் வைத்து கொண்டிருக்கிறாய். உனக்கானது என்பது இனிமேல் நீ கேட்டு கிடைப்பது என்பதை விட உனக்கான என் அன்பாய், அரவணைப்பாய், ஆசீர்வாதங்களாய் நான் உனக்கு அளிக்கிறேன். ஆரோக்கியமான வாழ்க்கையும் உனக்கு கொடுக்கிறேன். எல்லா விதமான மங்களங்களையும் சுபிட்சங்களையும் நான் உனக்கு தருகிறேன். இந்த குருவின் ஆசீர்வாதங்களோடு நீ நிறைவாக வாழப்போகிறாய். இது சத்தியம். நீ கேட்டியது எல்லாமே கிடைக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையே போர்க்களம் போல் காட்சி அளிக்கின்றது. விடுகின்ற விடியல் காலை என்று தெரிந்தும் உன்னுடைய மனம் வேதனையுடன் இது என் வாழ்க்கைக்கான விடியலா என்ற தெளிவு இல்லாமலே மரத்து போன மரக்கட்டையாய் மனித வடிவில் உள்ளேனே என்ற ஏமாற்றங்களுடன் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே என்னுடைய குழந்தையே, நீ வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும். நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். என் சாயப்பாவிடம் வேண்டி இவ்வளவு நாட்கள் ஆகிறதே, எதுவும் நடக்கவில்லையே என்று நீ உன்னை நீயே போட்டு குழம்பிக் கொள்ளாதே. உனக்கு நான் இருக்கிறேன். உன் சாயப்பா நீ வேண்டியதை நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். உன்னுடைய ஆசையை நான் நிறையாசையாக்க விட மாட்டேன். கவலைப்படாமல் சந்தோஷமாகவே இரு. என்னுடைய குழந்தையின் மனதில் உள்ள அனைத்தையும் படிக்க தெரிந்த எனக்கு உனக்கு எது நல்லது என்று செய்ய தெரியாமல் இருக்குமா?
நான் உன் சாய்தேவா உன்னிடத்தில் உயிராய் இருக்கிறேன் அல்லவா? அது உனக்கே நன்றாக தெரியும். எந்த ஒரு நியாயமான சூழ்நிலைகளையும் நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். என் பிள்ளையும் அது போலத்தான் நியாயமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. என் ஆசையை நீ நிறைவேற்றுவாயா? உன் அப்பா உன்னுடைய ஆசையை நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன். நீ யாருக்குமே சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ இருக்காதே. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையுமே நீ சரி செய்துவிட முடியும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை எல்லாவற்றையுமே பின்பற்றி வா. இது உனக்கான நல்ல வாக்குதான். அதை நான் என்றும் தப்பாக உனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேன். என் வாக்கு என்றுமே பார்த்து பார்த்து நான் ஒவ்வொருவருக்கும் செய்து கொடுப்பேன் என்ற வாக்குறுதி அது. நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாவற்றையுமே என் மீது சுமத்திவிடு. உனக்கு வேண்டியது அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறும். உன் அப்பா நான் அதை நிறைவேற்றி தருவேன். வாழ்க்கையில் எல்லோருக்குமே ஒரு தேடல் இருக்கும். அது போன்றுதான் உனக்கான தேடலும் உன்னிடம் வந்து தேரும். அந்த தேடல் உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது.
இந்த அப்பா உன்னுடைய வாழ்வில் எல்லா அதிர்ஷ்டத்தையும் ஒன்று ஒன்றாக கொண்டு வரப்போகின்றேன். அப்பா, என் வாழ்விலெல்லாம் அதிர்ஷ்டம் என்ற ஒன்று இருக்கிறதா என்று என்னிடம் பல முறை கேட்டிருந்தாய் அல்லவா? அதன்படியே ஒவ்வொரு அதிர்ஷ்டத்தையும் இனி உன் வாழ்வில் புகுத்தப் போகின்றேன். இப்போது உன் வாழ்வில் அதிர்ஷ்ட காற்று வீசப்போகும் நேரம் துவங்கிவிட்டது. அதற்கான கால நேரமெல்லாம் கூடி வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்வில் முன்னேற்றத்தின் அறிகுறியாக சில அதிர்ஷ்டம் தரும் நிகழ்வுகளெல்லாம் உன் முன்னால் நடக்கப் போவதை நீ காணப்போகின்றாய். அதற்கு பிறகு உன்னுடைய வாழ்வில் உனக்கு அடுத்தடுத்து மேன்மை உண்டாவதை நீ காணப்போகின்றாய். அதிர்ஷ்டத்துடன் அதிர்ஷ்டத்துடன் வெற்றியும் சேர்ந்து உன் வாழ்வில் பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றது. அந்த பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை எனக்கு உண்டு. கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை விலக்கி நன்மைகளை செய்யும் கிரக ஞானம் இந்த அப்பாவுக்கே உண்டு என்பதை நீ நம்பு. என்னை நம்பினோர் வாழ்வில் என்றுமே கைவிடப்படார் என்ற பழமொழியும் உண்டு. அவர் நம்பிக்கைக்கு ஏற்ப எல்லா விதமான நற்பலனைகளையும் செய்வார் என்ற நம்பிக்கையும் பொதுமக்களிடையே நிறையவே இருக்கு. பொதுமக்கள் என்றால் என்னுடைய பக்தர்கள், என்னுடைய தீவிர பக்தர்களுக்கு இது நன்கு தெரியும். உனக்கு விரைவாகவே நல்ல வழி பிறக்கப் போகின்றது. உன் எண்ணம் போல உன் வாழ்க்கையும் சந்தோஷமாகவே அமையப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கப் போகின்றது. வரவேற்க நீ தயாராக இருக்க வேண்டும். எந்த நொடி வேண்டுமானாலும் மாறலாம் உன்னுடைய வாழ்க்கை. அதிசயத்தக்க அன்பு இன்பமான நல்ல வாழ்க்கை உனக்கு அமையப் போகிறது. தயாராக இரு. உன்னுடைய மன வருத்தம் மாறும் சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது.
நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் நிச்சயம் அது நடக்கும். நீ கேட்டவற்றை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை அல்லவா? என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன்னுடைய வாழ்க்கையை இப்போது நான் நடத்தி வருகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், நீ நினைத்து பார்த்திராத அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் நடக்க உள்ளது. அந்த நல்ல மாற்றங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்ன நிகழ்வுகள் எல்லாம் நடக்க வேண்டுமோ அது உன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகிறது. எல்லாமே என்னுடைய லீலை என்பதை நீ உணர்ந்து கொள். எல்லாமே நீ அப்பா மீது வைத்திருக்கிற நம்பிக்கை என்பதை நீ புரிந்து கொண்டால் உனக்கு நம்பிக்கை இன்னும் தீவிரமாகும். உனக்கு நம்பிக்கை தீவிரமானால் என்னுடைய லீலைகளும் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். பல நன்மைகள் உனக்கு அடுத்தடுத்து நடந்து கொண்டே இருக்கும். நீங்கள் இந்த அப்பாவின் மீது கொண்ட நம்பிக்கையை பார்க்கும் பொழுது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது. ஒவ்வொரு வாக்கினையும் சாதாரணமாக கடந்து விடாமல் அந்த வாக்குகளை வாழ்வில் கடைப்பிடிக்க நீங்கள் செய்யும் முயற்சி நிச்சயம் வெற்றியை தரும். உங்கள் நேர்மறை எண்ணங்கள் ஒன்று கூடி உங்களை சுற்றி பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி வைத்துவிட்டது. உங்களுக்கு எதிரான தீமைகள் எல்லாம் குறைய ஆரம்பித்து விட்டது. நேர்மறை எண்ணங்களுக்கு ஏற்ப, உன்னுடைய நேர்மறை எண்ணங்களுக்கு ஏற்ப பரிசு ஒன்றை உங்கள் கைகளில் வந்து சேரும்படி நான் அனுப்பித்து வைத்திருக்கிறேன். என் பரிசு உன்னிடம் வந்து நிச்சயம் சேரும். அதன் மூலம் நீ எதிர்பார்க்கும் நன்மைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். துன்பங்கள் எல்லாம் சில முடிந்துவிட்டது. எந்த துன்பத்திலும் நீ என் மீது கோபமோ வருத்தமோ கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையை புரிந்து பொறுமையாய் காத்தாய் அல்லவா? அதற்கான பரிசை உனக்கு கிடைக்கச் செய்வேன். அதற்கான நல்ல பலனை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். உனக்குள் வரும் எதிர்மறை சிந்தனைகளுக்கு என்றும் நீ இடம் கொடுத்து விடாதே. இதை மட்டும் இப்போது நீ செய்தால் போதும். உனக்கான புதிய சூழல் ஆரம்பமாகிவிட்டது என் தங்கமே. பல நன்மைகள் உனக்காக காத்திருக்கின்றன. நன்மைகள் ஒவ்வொன்றாக உனக்கு நடக்கப் போகிறது. என்னை நீ இறுக பற்றி கொண்ட பக்தர்களில் நீயும் ஒன்று. நான் உன்னை சோதித்து பார்த்தேன். அதில் நீ வெற்றியும் பெற்றுவிட்டாய். பொறுமையாய் உன் கர்ம வினையை நீ குறைத்து கொண்டு வருகின்றாய். நீ இழந்த செல்வங்கள் எல்லாம் மீண்டும் உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. உன்னை நான் நல்வழிப்படுத்தி அதில் அழைத்துச் செல்லப் போகின்றேன். உன்னை வழிநடத்தி செல்வது யார் என்பதை அறிந்து கொண்டாய் அல்லவா? நான் தான் என்பதையும் நீ புரிந்து கொண்டாய் அல்லவா?
தூரத்திலிருந்து உனக்கு ஒரு ஆதரவு கிடைக்கப் போகிறது. இன்முகத்தோடு நீ அதை ஏற்றுக்கொண்டால் உனக்கு எல்லாமே ஜெயமாக இருக்கும். நீ ஒரு வெற்றி செய்தியை பெறப்போகின்றாய். நீ வெற்றி பெற்றுவிட்டாய் என்ப நல்ல செய்தி உனக்கு கிடைக்கும். ஒரு நாள் இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்த மாதிரி மாறும் அப்படி என்கின்ற நம்பிக்கையில் நீ ரொம்ப நாட்களாகவே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த ஒரு நாள் உன் வாழ்க்கையில் வெகு விரைவாக வரப்போகின்றது. அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். அந்த அன்பு பரிசோடு இந்த நாளை நீ மகிழ்ச்சியோடு கொண்டாடு. உன் மகிழ்ச்சியான முகத்தை நான் காண ஆசைப்படுகின்றேன். என் மீது அளவற்ற பக்தி கொண்டுள்ளாய். தேவையான சக்தி முழுவதையுமே நான் உனக்கு தந்து உனக்கான அந்த நாளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நான் கொடுக்கும் பரிசோடு இந்த நாளை நீ துவங்கி பாரேன். உன் வாழ்க்கையிலுள்ள எல்லா பிரச்சனையும் முடிந்துவிடும். எல்லா கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். நீ கேட்ட மாதிரியே, நீ நினைத்த மாதிரியே, நீ விரும்பியபடியே உன்னுடைய வாழ்க்கை அமைந்துவிடும். இது உன் அப்பாவின் வாக்கு.
உனது எண்ணங்கள் நீ கேட்டதைப் போலவே மாறத் தொடங்கியுள்ளது. அதை அப்படி உன்னுடன் கைப்பிடித்து கொண்டு பாதையில் பயணம் செய்ய நான் தயாராக இருக்கிறேன். என்னுடன் நீயும் பயணம் செய். மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் என் உயிரும் என் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகிறேன். என் முழு மனதில் இடம் பிடித்து என் அருளும் ஆசியும் உனக்கு நான் தருகிறேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். உன்னை நான் விலகி போகும்படி நான் சொல்லவும் மாட்டேன். உனக்கு துன்பம், கஷ்டம், மனக்கவலை எது வந்தாலும் என் பிள்ளைகள் கண்கலங்க வேண்டாம். அப்பா உன்னை நெருங்கிவிட்டேன். மகிழ்ச்சியாக இரு. நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னை நம்புங்கள். நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். நான் உன்னை விட்டு போனால் உன்னை யார் பார்த்து கொள்வார்? கலங்காதே என் குழந்தையே, நான் உன்னை விட்டு விலகவில்லை. உன் கனவை நான் நனவாக்குவேன். நம் Sai அளவற்ற கருணையாளன். நம் நம்பிக்கை பலவீனமாக இருந்தாலும் அல்லது குறைவாக இருந்தாலும் அவர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். முரண்பாடுகள் இருந்த போதிலும் அவர் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். அவர் விரும்பிய வரை அவர் அதை செய்து கொண்டே இருப்பார். அதுதான் Sai. நீங்கள் அவரை நம்ப வேண்டும். ஏன் பயப்படுகிறாய்? தைரியமாக இரு. என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் பக்தர்களின் மீது எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். அச்சத்தை தவிர். Baba தனது கபீர்காவிடம் கொடுத்த வாக்குறுதி இது. நீ எதற்காகவும் பயப்படாதே. நீ பலவிதமான குழப்பங்களில் இருக்கிறாய். உனது மனம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியடையாமல் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது. கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே.
எதற்கெடுத்தாலும் உனக்கு பயம். உன்னை ஒருவன் அவதூறாக பேசுகிறான் என்றால் நீ எதன் மீது உறுதியாக இருந்தாயோ அதை கண்டு அவனுக்கு பயம். அதற்காக நீ தோற்று போய் விட்டதாக அர்த்தமில்லை. அவனுக்கு தெரியாது நீ ஜெயித்து கொண்டிருக்கிறாய் என்று. எத்தனை முறை அவமானங்களை சந்திக்க நேர்ந்தாலும் மனம் தளராமல் அதை எதிர்கொள்ள முயற்சி செய். இறுதியில் ஜெயிக்கப் போவது நீயாக இருப்பாய். என்றும் உன்னை கவனித்து வருகிறேன். உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன். உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை காப்பேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை அளிப்பேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் வீழ்ந்து மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன். எதுவும் நிரந்தரமில்லை. உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய உன் மனதை நான் தூண்டுவேன். ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதைக் கொண்டு வாழ வைப்பேன். இன்ப துன்ப ஏற்றத்தாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து என்னோடு உன்னை அழைத்துக் கொள்வேன். நீ எந்த விதத்தில், எந்த வடிவத்தில், எந்த உறவு முறையில் வணங்கினாலும் உன் முன்னே நான் காட்சி கொடுப்பேன். என்னிடம் சரணாகதி அடைந்தவன் இப்பிறவியிலே பல புண்ணியங்களை செய்வித்து பாவங்களை கரைத்து புண்ணிய லோகத்தில் அமர வைப்பேன். என்னை என்றும் நம்பிக்கையோடு வணங்கி வருபவனை என்றும் நான் கைவிட மாட்டேன். நானே முன்னின்று அவனை நல்வழியில் அழைத்துச் செல்வேன். நான் உனக்குள் இருக்கும்போது வேறாக நான் எங்கு இருக்க முடியும்? உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது வெறும் மாயையே. அந்த தடையை தகர்த்தெறி. அப்போது நாம் இருவரும் ஒன்று சேரலாம். நாம் இருவரும் சேர்ந்து ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். உன்னுடைய பாரங்களை எனது பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் கைகூடி வரப்போகிறது. நீ துயரத்திலிருந்து விடுபட போகிறாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்துவிடு. உனது வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. நல்ல வாழ்க்கையை உனக்கு அளிப்பேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் உன் சாயப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன்.
உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை சூழ்ந்து விட்டதாக, உன்னை ஸ்தம்பித்து விட்டதாக நீ உணர்கிறாய். ஆனால் அது உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல திசைக்கு போக காரணமாய் இருக்கிறது என்பதை நீ உணர மறுத்து விட்டாய். உன்னுடைய உழைப்பையும் உன்னுடைய அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போது, அந்த பலனை பிறர் அனுபவிக்கும் போதும் நீ வருத்தப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அப்படி செய்கிறார்கள் என்று நினைத்துக்கொள். எல்லாவற்றையுமே நேர்மறையாகவே பார். அச்சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கர்ம வினைகள் குறைகிறதே என்று நிம்மதி கொள். எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் நீ தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. நடப்பவை எல்லாமே நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறி கொண்டே போ. எல்லாமே நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே, ஆனால் என்னுடைய வழிகள் அப்படியே இருக்கிறதே, எனக்கு எந்த விதமான நன்மையும் நடக்கவில்லையே என்கிறாயா நீ? நீ கொஞ்ச நாள் பொறு, உன்னுடைய வேண்டுதல் நிச்சயமாகவே பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து நீ இப்போது போராடி கொண்டிருக்கிறாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன் என்பது உனக்கு தெரியாது. அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், முடிந்தவரை எல்லோருக்குமே நல்லது செய், எதற்காகவுமே அஞ்சாதே என்று. நீ எப்போதுமே உன்னை நேர்மறையாகவே வைத்துக்கொள். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். உனது நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் உறுதியான நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாமல் இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன். நீ பக்தி செய்தால் நீ என்னிடத்தில் வருவாய். நீ தொண்டு செய்தால் நானே உன்னிடத்தில் வருவேன். நீ என்னிடத்தில் வர வேண்டுமா, இல்லை நான் உன்னிடத்தில் வர வேண்டுமா என்று நீயே முடிவு செய்து கொள். நீங்கள் இப்போது அனுபவிப்பது, உங்களிடம் இருப்பது, நான் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்தது. அதை மட்டும் நீங்கள் அறிந்திருந்தால் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே அமையும். என்னுடைய சொல்படி நடந்து கொள். நீயே இப்போது எனக்கு ஒரு முடிவையும் சொல். நான் உன்னிடத்தில் வரவா, இல்லை நீ என்னை தேடி வருகிறாயா என்று. இந்த பதிவை நான் ஒருவர் மூலம் உனக்கு சொல்ல இருப்பது கூட உன்னுடைய நன்மைக்காக தான். இதை நீ எப்போது பார்த்தாயோ, எப்போது நீ இதை கேட்டாயோ, உடனே கேட்டு இதற்கான பதிலையும் அர்த்தங்களையும் நீ புரிந்து கொள். ஏனென்றால் இது உனக்காக சொல்லப்பட்டது. இது உனக்கு மட்டுமே சொல்லப்பட்டது. இதை பார்த்த நொடியே உனக்கு எல்லாமே சரியாகிவிடும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும் உனக்கு.